மதுரை ஆனையூர் பேருந்து நிலையத்தில் தமிழ்நாடு தலைகுனியாது திமுக பொதுக்கூட்டத்தில் அமைச்சர் ராஜகண்ணப்பன் பேசுகையில், மதுரை கிழக்கு தொகுதி சிறப்பான அம்சமான தொகுதி. தென் மாவட்டத்தில் 58 தொகுதிகளில் 53 தொகுதிகளில் வெற்றி பெற்றுவிடுவோம். இதனை முதல்வரிடம் தெரிவித்துள்ளோம். நாம் பல பேரை தோற்கடிக்க வேண்டும். அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜை தோற்கடிக்க வேண்டும். மத்திய அரசு நியாயமானதை சொன்னால் ஏற்போம், நியாயமற்றதை சொன்னால் ஏற்க மாட்டோம். மற்ற மாநிலங்களை காட்டிலும் நமக்கு மோசமான அளவில் நிதி கொடுக்கிறார்கள். பீகார், உத்தரப்பிரதேசத்திற்கு அதிக நிதி கொடுக்கிறார்கள். அதிமுக எம்ஜிஆர் ஜெயலலிதாவோடு முடிந்துவிட்டது. அங்கிருந்த தொண்டர்கள் எல்லோரும் வந்துவிட்டார்கள். நிர்வாகிகள் சீட்டுக்காக அங்கு உள்ளனர். நான் நிறைய தோல்விகளை சந்தித்துள்ளேன். அதற்காக வருத்தப்படவில்லை. மிட்டா மிராசுகளை பண்ணையாளர்களை எதிர்த்து உருவானதுதான் நம் இயக்கம். காங்கிரஸ் கூட்டணியை பற்றி முதல்வர் பேசிக் கொள்வார். வந்தால் வரட்டும், வராவிட்டால் போகட்டும். காங்கிரஸை பற்றி நான் குறை சொல்லவில்லை. காங்கிரஸில் ஆள் இல்லை. நாம் இல்லாமல் காங்கிரஸ் அரசியல் நடத்த முடியாது. தவெக பெரிய கட்சியாக இருக்கும் என்று நினைத்தேன். புதிதாக தொடங்குவது பெரிய விஷயம் அல்ல. அதை பற்றி நான் கவலைப்படுவது இல்லை. மதுரையில் மாநாடு நடைபெற்றது. யார் யார் வருகிறார் என்று வண்டியில் உட்கார்ந்து பார்த்து கொண்டிருந்தேன். 4 பேர் தான் பெரிய ஆட்களாக இருந்தார்கள். மற்றவர்கள் 15 வயது உள்ள ஆட்கள் அதிகமாக இருந்தார்கள். எம்ஜிஆர் திமுகவில் இருந்து ஒரு சின்ன அரசியல் செய்தார். எம்ஜிஆர் 30 ஆண்டுகள் திமுகவில் இருந்ததால் தான் பக்குவப்பட்டார். நமது முதல்வர் 55 ஆண்டுகால அரசியல் அனுபவம் கொண்டவர். யார் பின்னால் எங்களை போன்றவர்கள் செல்ல வேண்டும் என உள்ளது. எனக்கு பின்னால் எடப்பாடி பழனிசாமி எம்எல்ஏ ஆனவர். என்னை சந்திக்க ஜெயலலிதா அழைத்த போது சும்மா சென்று வா என சொன்ன தலைவர் கருணாநிதி. என்னை பிள்ளை போல வளர்த்தவர் கருணாநிதி. அரசியல் தலைவருக்கு நான் இளையான்குடியில் உதயசூரியன் சின்னத்தில் வெற்றி பெற்ற போது என்னை அதிமுக கட்சிக்கு அழைத்தவர் ஜெயலலிதா. நான் மின்சாரத்துறை அமைச்சராக இருக்கும்போது 64,000 பேருக்கு வேலை போட்டு கொடுத்தேன். இப்போது அப்படி போட முடியவில்லை. மந்திரி பதவி என்பது வரும் போகும். அதிமுகவில் இப்போது இருப்பவர்கள் தலைவர்கள் இல்லை. ஒரு காலத்தில் மண்டை வெல்லம் விற்றவர் எடப்பாடி பழனிசாமி. தொழில் நஷ்டமடைந்து என்னிடம் வந்தார். நான் எடப்பாடி பழனிசாமிக்கு வேலை போட்டு கொடுத்தவன். பின்பு செங்கோட்டையனை அழைத்து வந்தார். தற்போது அமித்ஷா பிடியில் எடப்பாடி பழனிசாமி உள்ளார். அங்கு தங்கமணி, வேலுமணி, வீரமணி எல்லாம் மணிமணி என உள்ளனர். நன்றாக சம்பாதித்து இன்று பெரிய கோடீஸ்வராக எடப்பாடியார் உள்ளார். வெற்றி தோல்வியை பற்றி கவலைப்படும் இயக்கம் திமுக அல்ல. ஸ்டாலினை விட்டுவிட்டால் நமக்கு நல்லதல்ல. குறை ஒன்றும் இல்லை கோவிந்தா என்பது போல யாருக்கும் எந்த குறையும் இல்லை. அரசியல்வாதி என்பது தொழில்தான். நான் 12 முறை தேர்தலில் 4 முறை தோற்றுள்ளேன், 8 முறை வென்றுள்ளேன். அரசியல்வாதியாக வந்தால் நிலைக்க வேண்டும். வந்தோம் சென்றோம் என இருக்கக்கூடாது. அரசியல்வாதிக்கு லாபமும் இருக்கும், நஷ்டமும் இருக்கும். என்னை பார்க்க தமிழ்நாடு முழுவதும் ஆட்கள் மக்கள் அதிகமாக வருவார்கள். நான் அவர்களை முழுவதுமாக சந்திப்பேன்.
இப்போது நூறில் ஒரு பங்கு தான் வருகிறார்கள். வேலை வேண்டும், மற்ற சிபாரிசுகளுக்கு கேட்டு அதிகமாக வருகிறார்கள். பின்னால் வருவார்கள். இப்போது யாரும் வருவதில்லை. இப்போது எல்லாரும் மெரிட்டில் செல்கிறார்கள். மார்ச் மாதம் பிரதமர் வர உள்ளார். தமிழகத்திற்கு பிரதமர் கடந்த முறை 8 முறை வந்தும் என்ன கிழித்தார்? குன்னக்குடிக்கு அன்னக்காவடி எடுத்தாலும் பாஜகவால் இங்கே முடியாது. பாஜக காலூன்ற முடியாது என பேசினார்.
அவருடைய வளர்ச்சி நம்ம தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு தளபதி தான் காரணம். அவர் என்னைக்கு முதலமைச்சராக இருக்கிறார், நீங்க எல்லாரும் நான் ஒரு தடவை சொல்லுவேன், தமிழ்நாடு தலைகுனியாதுன்னு சொல்லணும்னு நீங்க சொல்லணும். ஸ்டாலின் ஆட்சி தொடர்.